கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. ரெண்டு காலு சிங்கம் போல நடந்து வந்தவனோ, வேட்பு மனு போடாமலே வெற்றி கண்டவனோ, எட்டு திசையெல்லாம் கொடி கட்டி பறப்பான்.
கேப்டன் புகழ் ஓங்குக. பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் அருளாசியுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி சிறந்த தாய்மை விருதுகளை பெற்ற திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைப்படியும் மன்றங்காலம் தொட்டு கேப்டனுடைய மன்றத்தை வளர்த்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அன்பு சகோதரர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அருமை அண்ணன் ராமவசந்தன் அவர்களுடைய 15ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்றைய தினம் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பீளமேடு பகுதி கழக அலுவலகத்திலே நினைவஞ்சலியை செலுத்தினோம். அவரை நினைவு கூறும் வகையிலே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கழகத்தையும் மட்டுமல்ல மன்றத்தையும் தமிழ்நாடு தலைமை விஜயகாந்த் ரசிகர் மன்றம் என்ற மன்றத்தை நிறுவி மன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு எங்களை எல்லாம் வளர்த்த பெருமை கேப்டனுடைய அன்பு தம்பி ராமவசந்தனையே சாரும். கேப்டன் என்ன சொல்கிறாரோ அந்த படியிலே நடந்து அவர் வழியிலேயே நடந்து இயக்கத்தை ஆரம்பிக்கும் வரை, ஆரம்பத்திற்கு பின்னால் மிகப்பெரிய அளவிலே மதுரையிலே 25 லட்சம் மக்கள் முன்னிலையிலே நம்முடைய இயக்கத்தை தோற்றுவித்து அதற்கு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற பெயரை தலைவர் அவர்கள் சூட்டி அந்த கூட்டத்திலே நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் நம்முடைய அருமை அண்ணன் ராமவசந்தன் அவர்கள். அவர்கள் இயக்கத்தில் இருக்கின்ற மன்றங்காலத்தில் இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினால் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அதற்கெல்லாம் சலிக்காமல் நம்முடைய மன்றத்தைச் சேர்ந்தவர்களும் அதற்கு உறுதுணையாக இருந்து இயக்கம் வளர்வதற்கு காரணமாக இருந்த அந்த மன்றத்தைச் சேர்ந்தவர்களையும் இயக்கத்திலே அரவணைத்து கொண்டு சென்று இன்று வரை தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்பது ஒரு அசைக்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் கேப்டனுடைய ஆணைப்படி அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்து முடித்த மறைந்த தெய்வத்திரு நம்முடைய அருமை அண்ணன் ராமவசந்தனை சேரும். அதே போல் நம்ம இயக்கத்தில் இருக்கின்ற கேப்டனுடைய வழிகாட்டுதலின்படி கேப்டன் நம்மளை விட்டு மறைந்தாலும் அவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற நம்முடைய அன்னியார் அவர்கள் அந்த இயக்கத்தை கொண்டு சென்று சேர்த்துவதற்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம இயக்கத்தைச் சேர்ந்தவர்களை சந்தித்து கழகத்தை வளர்த்துவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த அவருடைய நினைவேந்தல் நாளிலே ராமவசந்தன் அவர்களுடைய நினைவை போற்றி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை, கழகத்துடைய கொள்கை கோட்பாடுகளை வளர்த்துவதற்கும் நாம் அனைவரும் அன்னியார் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கழகம் காப்போம், கட்டுப்பாடோடு இருப்போம் என்று கூறி இங்கே நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களது மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.